ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிலிப்பியர் நாலு பத்தொன்பதில் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின் படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையில குறைவோடு இருக்கிற உன் வாழ்க்கையில தேவன் நிறைவுள்ள காரியம் செய்ய ஆயத்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் குறைவுகளை நிறைவாக்கிற மூன்று காரியம் சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். கானாவூர் கல்யாணத்தின் குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்கினார். திராட்சரசத்தை நிறைவாக்கிற தேவன் இந்த காலை வேளை உன் வாழ்க்கையில திராட்சரசம் போல இருக்கிற மகிழ்ச்சியான காரியங்களை கர்த்தர் நிறைவாக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில் நீ ஒருவேளை மகிழ்ச்சியோடு இல்லாமல் குறைவோடு, கவலையோடு, வேதனையோடு, துக்கத்தோடு காணப்படுவாயானால் உன் குறைவுகளை நிறைவாக்குவதற்காகவே கல்வாரியில இயேசு கிறிஸ்து தன் இரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுப்பினார். அந்த தேவன் உன்னை பார்த்து சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லா இடத்திற்கு வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லியிருக்கிறார். அந்த இயேசுவை நம்பி, ஆண்டவரே இந்த காலை வேளையில் என்னை ஆண்டவர் உமக்கு அர்ப்பணிக்கிறேன், குல தெய்வமாய் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வேன் என்று நீ சொல்வாயானால் ஆண்டவர் அந்த குறைவை நிறைவாக்குற தேவனாக உன் வாழ்க்கையில் அசைவாடுவார். இரண்டாவதாக சாரிபாத்தின் விதை வீட்டிலிருந்த ஆகார குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குற தேவன் இன்றைக்கு உன் வீட்டில் இருக்கிற குறைவுகளை கர்த்தர் நிறைவாக்குற தேவனாக இந்த நாள் அசைவாடி கொண்டிருக்கிறார். நீ அவரை நம்பி, ஆண்டவரே என் வாழ்க்கையில குறைவு இருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லி அவரை நோக்கி நீ ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாகவே உன் தேவன் தன்னுடைய குறைவுகளை நிறைவாக்குவார். ஆண்டவரே, என் பிள்ளைக்கு ஆகாரம் கொடுக்க முடியவில்லையே, என் குடும்பத்தை நடத்துவதற்கு சரியான வருமானம் இல்லையே, அந்த குறைவுள்ள வாழ்க்கையில வாழ்வாயானால் வேதம் சொல்லுகிறது, உன் அப்பத்தையும் தண்ணீர் ஆசீர்வதிப்பேன் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் குறைவுகளை நிறைவாக்குற தேவன் மாத்திரமல்ல, அப்பத்தையும் தண்ணீரை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த தேவனுடைய வாழ்க்கையில இருக்க எல்லா குறையும் நிறைவாக்கி தந்து மகிழ்ச்சியான நாட்களை கர்த்தர் கட்டளை செய்ய போகிறார். மூன்றாவதாக தானியேல் ஞானத்தில் சிறந்தவனாய் காணப்பட்டது போல இந்த காலை வேளையில கல்தேயரை பார்க்கிலும் பிரபுக்களை பார்க்கிலும் ராஜாக்களை பார்க்கிலும் நல்ல ஞானத்தை தந்த தேவன் இன்றைக்கு உன் பிள்ளைகளுக்கு உன் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு தேவன் நல்ல ஞானத்தை தந்து உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நீ சோர்ந்து போய்விடாதே, தளர்ந்து விடாதே. அந்த ஆண்டவரை நம்பு, விசுவாசி, உனக்கு கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். உங்களுக்கு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எங்களை கிருபையா நேசிக்கிற பரலோகத்தின் பரமபிதாவே, இந்த காலை வேளைக்கு நன்றி சொல்றேன். இந்த மூன்று விதமான குறைவோடு இருக்கிற மக்களை கர்த்தர் நிறைவாய் நடத்துகிறார். இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.